இங்கு குளிர்காலம் ஆரம்பித்து விட்டது. எனவே மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லிக்கொள்ளாதீர்கள். காரணம், ஆனால் அடுத்தவனுக்கு எதுவும் தெரியாது என்று மாத்திரம் நினைத்து விடாதீர்கள். நிச்சயமாக அவர்கள் எல்லாவற்றையும் புரிந்து வைத்திருப்பார்கள். சீனி சிறியதுதான், ஆனால் அது தரும் இனிப்போ மிகப்பெரியது. கடுகு சிறியதுதான், அது தரும் காரமோ மிகப்பெரியது. எனவே வாழ்க்கையில் இருக்கின்ற சிறு சிறு சந்தோஷத்தை விட்டு விடாதீர்கள். அவை எதிர்காலத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். இதுதான் வாழ்க்கை, மறந்து விடாதீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒன்றை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என்ன தெரியுமா? நாங்கள் வாழும்போது எங்களை பார்த்து சிரிக்கிறார்கள். நாங்கள் வறண்டு துவண்டு விழும்போது எங்களை விட்டு ஒதுங்கி போய்விடுகிறார்கள். ஆனால் செத்தப்பின் மாத்திரம் ஒப்புக்காக வந்து அழுகிறார்கள். இதுதான் அப்பா வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபடுவது எப்படி?